Praise the Lord. விசாரிக்கும் கர்த்தர். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். பொதுவாக மனிதர்கள் கவலைகள் வரும்போது தங்களோடு கூட நெருக்கமாக இருக்கிற மனிதர்களிடத்தில் மற்றும் உறவுகளிடத்தில் மற்றும் நண்பர்களிடத்தில் தங்கள் கவலைகளையும் மனபாரங்களையும் பகிர்ந்து கொள்வது உண்டு. அதனால் அவர்களுக்கு வேதனை குறையும் என்று எதிர்பார்த்தால் வேதனை அதிகரிக்கத்தான் செய்யும். ஏனெனில் நாசியில் சுவாசம் உள்ள மனிதனிடத்தில் நன்மை எதிர்பார்க்க முடியாது. நம்மிடத்தில் நமக்கே பரிதபிப்பது போல பேசி நடிப்பார்கள். முன்னொன்றும் பின்னொன்றுமாக பேசுவார்கள். இதை நாம் கேள்விப்படும் போது மிகுந்த மனவேதனையாக இருக்கும். தேவ பிள்ளைகளே, நம்மை விசாரிக்க கர்த்தர் உண்டு என்பதை மறக்க வேண்டாம். ஆகார் ஆபிரகாமினால் கைவிடப்பட்டு தன் பிள்ளையோடு வனாந்தரத்தில் அலைந்து திரிந்த போது பிள்ளை தண்ணீருக்காக அழுகிறான். ஆகார் பிள்ளை சாகிறதை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி தூரத்தில் போய் அழுது கொண்டிருக்கிறாள். ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரம் பதினேழாவது வசனம். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்குமிடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகாருக்கு ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லை. வனாந்தரத்திலே தன் பிள்ளை செத்து விடுமோ என்று அழுகிறாள். கண்ணீரை காண்கிறவர் பரலோகத்தில் இருந்து பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆகாரை விசாரிக்கிறார், உதவி செய்கிறார். அவர் கண்களை திறந்து நீரூற்றை உண்டு பண்ணுகிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, உங்களை விசாரிக்க யாருமில்லை என்று கவலைப்படாதீர்கள். எல்லாரும் இருந்தும் கைவிடப்பட்டது போல தோன்றுகிறதா? கலங்காதீர்கள். உங்கள் அழுகையின் சத்தம் பரலோகத்தின் கதவை தட்டி இருக்கிறது. ஆகாரை விசாரித்தவர் உங்களையும் விசாரித்து உங்களுக்கும் உதவி செய்து ஆசீர்வதிப்பார். எலியா தீர்க்கதரிசி சோர்ந்து போய் சூரச்செடியின் கீழ் படுத்திருக்கும் போது பரலோகத்திலிருந்து தேவன் தேவதூதரை அனுப்பி அவனை தட்டி எழுப்புகிறதை பார்க்கிறோம். ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை சோர்வு வாட்டுகிறதா? கலங்காதீர்கள். எலியாவை தட்டி எழுப்பினவர் உங்களையும் தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்தது போல அவருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்தி தேவ பர்வதத்திலே உங்களை நிறுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆகையால் மனிதரிடத்தில் கவலைகளை சொல்லாதிருங்கள். தேவனிடத்திலேயே உங்கள் எல்லா காரியங்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சோர்ந்து போகாதீர்கள். நம்மை விசாரிக்க தேவன் உண்டு. மேலும் சுக வாழ்வு கிடைக்கும். அப்போது விடியற்கால வெளிப்பை போல உங்கள் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இருளின் நாட்கள் நீங்கி விடியற்கால வெளிப்பை போல வெளிச்சம் உண்டாகும். உங்கள் சுக வாழ்வு துளிர்க்கும். அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் சுகமாக இருக்க வேண்டும். உங்கள் அரண்மனைக்குள்ளே சுகம் உண்டாகும். நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. கர்த்தர் மோசேயினிடத்தில் சொல்லுகிறார், நீ இஸ்ரவேல் புத்திரரோடு பேசி ஒவ்வொருவரு வம்சங்களாகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவினிடத்தில் ஒவ்வொரு கோலாக பன்னிரண்டு கோலை வாங்கி அவனவன் கோலில் அவனவன் பெயரை எழுது என்று சொன்னார். லேவியினுடைய கோலின் மேல் ஆரோனின் பெயரை எழுது என்று சொன்னார். அந்த கோல்கள் ஆசாரிப்பு கூடாரத்தில் வைக்கப்பட்டது. மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்தில் போய் பார்த்தபோது ஆரோனின் கோல் மாத்திரம் துளிர்த்திருந்தது. அது துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. ஆரோனின் கோல் துளிர்த்தது போல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை துளிர்க்கச் செய்வார். நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்கள் சுக வாழ்வை துளிர்க்கச் செய்வார். இலைகள் உதிர்ந்து போன மரங்கள் பட்ட மரத்தைப் போல காணப்படும். கொஞ்ச நாளிலே சீக்கிரத்தில் அது துளிர்விட்டு பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பித்துவிடும். அதுபோல உங்கள் வாழ்க்கை பட்ட மரத்தைப் போல யாராலும் விரும்பப்படாதவர்களாய் காணப்படலாம். கர்த்தர் சீக்கிரத்தில் உங்கள் சுக வாழ்வை துளிர்க்கச் செய்வார். உங்கள் நீதி உங்களுக்கு முன்பாக செல்லும். கர்த்தருடைய மகிமை உங்களை பின்னாலே காக்கும். நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமேன். Thank you Lord.